Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில சங்கீத புஸ்தகம் நூத்தி அஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். ஆமென். கர்த்தருடைய அற்புதமான ஒரு வார்த்தை. அவர் அபிஷேகம் பண்ணின மனுஷனுக்கு அந்த மனுஷனை ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதான், தீங்கு அவங்களுக்கு செய்யக்கூடாது. அவர் அபிஷேகம் பண்ணின மனுஷன் நீங்க யாரும் தொடக்கூடாது. தொடக்கூடாதுன்னா என்ன பண்ணக்கூடாது? அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அவங்களுடைய வேதனைப்படுத்தக்கூடாது. இதுதான் அங்க சொல்றார். நான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன்ப்பா, அதனால நீங்க யாரும் அவங்க தொடக்கூடாது, அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, வேதனைப்படுத்தக்கூடாது, சஞ்சலப்படுத்தக்கூடாது, சங்கடப்படுத்தக்கூடாது. ஏன்னா நான் அபிஷேகம் பண்ணின மனுஷன். இங்க தாவீது அருமையாக அதை கை கொண்டான். எப்படி தெரியுமா? சவுல் தேவனாகிய கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன். அவன் கர்த்தர் சவுலை எடுத்து பயன்படுத்தினார். ஆனா சில காலங்களுக்கு பிறகு சவுல் செஞ்ச கர்த்தர் சொன்னதுக்கு கீழ்ப்படியாமலே போனதுனால அங்க பாருங்க, சவுலை கர்த்தர் வெறுத்தார். தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணபடி சாமுவேலை அனுப்பி வச்சு அவனை அபிஷேகம் பண்ணு. சாமுவேல் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனான், தாவீது என் வார்த்தையை கேட்டு நடப்பான்னு சொல்லி தாவீதை அபிஷேகம் பண்ணினார். உடனே சாமுவேலுக்கு சாரி இந்த இவர் சவுலுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. என்ன இப்படி இருக்குது, கடவுள் நம்மளை பயன்படுத்தி கொண்டிருந்தாரு, நம்மளை மேன்மைப்படுத்தினார், இன்றைக்கு நம்மளை விட்டுட்டு நீ அபிஷேகமா, தாவீது இப்போ எனக்கு முன்னாடி பெரிய ஆளா தெரிகிறானே, ஊர் உலகமெல்லாம் அவனை புகழுதே, இப்படி விடக்கூடாது, அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவன் வகை தேடினான். பாருங்க, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷனை கொல்றதுக்கு சவுல் எத்தனைப்பட்டு அவனுடைய படைகளை எல்லாம் கூப்பிட்டு அவனை தேடி கண்டுபிடிங்க, கொல்லுங்கன்னு சொல்லி அவங்க கட்டளை இடுகிறான். ஆனா இங்க பாருங்க, தாவீது சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று தெரிந்து அவனை தொடாம கொல்றதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் பலம் இருந்தும் அவனை தொடாம விலகி ஓடுறான். ஒரு கோல மாதிரி சண்டை போட திராணி இல்லாதவன் போல ஓடுறான். கோலியாத்தை முறியடிச்சவன் சவுல் ஏமாத்திரம். ஆனா அங்க பாருங்க, அவன் சொல்றான், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நாம கை வைக்கிறது தவறு அப்படிங்கிறான். லேலுயா. ஒருத்தர் சொன்னா, நான் சவுலை நான் தான் கொன்னேன்னு போய் சொன்னான். உடனே தாவீது கிட்ட பெரிய சன்மானம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும்னு நினைச்சான்.
சவுலை கொன்ன நீதானே, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனை கொன்ன நீதானே இருக்கக்கூடாதுன்னு அவனை கொன்னு போட்டான். சாபக்கேடுங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவனை விரோதமாய் பேசுகிறது, சண்டை போடுறது, தொடர்றது, சபையை உடைக்கிறது, இந்த காரியங்கள் எல்லாம் சாபக்கேடு வந்து ஒண்ணு அவங்க தலைமுறையும் அவங்க பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளை வந்து பற்றி பிடிக்குங்க. சாபம் வந்து பிடிக்குங்க. சாபம் உங்க குடும்பத்துக்கு வராம இருக்க ஊழியக்காரங்க தீர்க்கதரிசிகளையும் ஒரு நாள் புண்படுத்தாமல் நடந்து கொள்ளுங்க. தேவன் நம் பக்கத்துல இருப்பார். ஆமென். God bless.